என்னன்பான இனிய உறவுகளே வணக்கமுங்க. கல்லு மனசாக கடந்த இந்த சித்ராதேவி மனசையே மாத்திருச்சே நம்ம பாப்பாவோட அழுகை சத்தம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா I love பாப்பா அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிச்சிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்வர்யாவை செம்மையாக அழுது கத்தி தீக்குறாங்க. ஆனாலும் மாமியால விட்டு கலட்டுறாங்க. அப்படியே பார்த்தா அம்மாக்காரி அப்படியே அடக்குறாங்க. ஐசு ஐசு பேசாமல் இரு அப்படின்னு கோட்டீஸ்வரி சொல்கிறாங்க. சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டோஸ் விடுறாங்க. அப்படியே நிற்கிது சித்ராதேவி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடி போக நினச்சா அந்த கௌதமே ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல, எல்லாம் நிறைய படத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா, பிரசவம் பார்க்கையில அப்படி திருந்துறாங்க இல்லையா, அப்படி ஐயோ இப்படிலாம் கஷ்டப்படணுமா அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் கௌதம் திருந்த போகிறான் அப்படின்னு பார்த்தா கடைசியாக அதுவும் ஏதோ கதவை திரடி பழைய எதிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவன் பாட்டு கிளம்புறான். போயிட்டு டக்கு டக்கு டக்குன்னு பணத்தெல்லாம் அள்ளிட்டு அவன் ஒரு பாஸ்ன்னு ஒருத்தன் இருந்துக்கிட்டு வேலைக்காரன், ம் பாஸ் பாஸ் என்னங்க பாஸ், அவன் பார்த்தீங்கன்னா நன்றி விசுவாசம் இப்படிலாம் காமிக்கிறாங்க, சரி யார் வந்தாலும் என்னை பற்றி காட்டி கொடுத்துறாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஓடிடுறாங்க. இங்கே பார்த்தா அப்படியே மயக்கத்தில் கிடக்குறாங்க. அது தெரியாமல் கொஞ்சிக்கிட்டு இருக்குது பிள்ளைங்க. ஐஸ்வர்யா அப்படியே மயங்கி போய் கிடக்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையோ. ஐயோ அம்மா அக்கா கண்ணை முழிக்கலம்மா, வாம்மா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. அப்படியே சித்ராதேவியை பார்க்குறாங்க. உங்களுக்கு போதுமா, இது தேவையா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஐயோ மகா நான் திருந்திட்டேன் மகா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே குழந்தை கீழே விழுக போகுது. கோட்டீஸ்வரி இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறாங்க, குழந்தைய தவற விடுறாங்க. பார்த்தா டக்குன்னு சித்ராதேவி வில்லி எதுவுமே தெரியாதவ பார்த்தா குழந்தைய காப்பாற்றிடுறாங்க. நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன், திருந்தினதுக்கு இது ஒரு ஆதாரம் தான் சொல்லலாம். பார்த்தா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுது நம்ம கோட்டீஸ்வரி. குழந்தைய அப்படி பிடிங்கடி இப்படி பிடிங்கடி கழுத்தை பிடிங்கடி அப்படிங்கிறாங்க. எனக்கு உண்மையிலே அப்படி சொல்லலை, நீ தானம்மா கையை தவற விட்ட அப்படின்னு தான் தோணுச்சு. அடுத்து இங்கே வந்து கௌதம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. மகா ஆஸ்பத்திரியில் ஐஸ்வர்யா சேர்த்துடுறாங்க. கண்ணு முழிச்சிடுறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாமியாரை பிடிச்சி மறுபடியும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் அக்காவை பார்த்து அக்கா அவன் மாமியார் திருந்திட்டாங்க அக்கா, விடுக்கா, அத்தை திருந்திருச்சு. ஆமாம் ஐஸ்வர்யா நான் திருந்திட்டேன் ஐஸ்வர்யா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கௌதம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. என்னதான் இருந்தாலும் கௌதம் பெற்றவங்க இல்லையா, சித்திரதைக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது. ஐயோ நம்ம பிள்ளை மாட்டிக்குவானோ அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் திருந்தினாலும் முழுசாக திருந்தலைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி அப்படி தானே தான் புள்ள புள்ளன்னு போசு போசுன்னு சின்ன மருமகள் இருக்குது. அப்படி தான் பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸ் அங்கே எங்கேன்னு வலை விரித்து தேடுறாங்க. கரெக்டாக ஒரு இடத்துல இருக்கிறதா ஒரு குழு கிடைக்கிது. ஐயோ பிள்ளை மாட்டிக்குவானே அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி என்ன பண்ணுது, கௌதமுக்கு கால் பண்ணி சொல்லிடுது, இந்த மாதிரி வர்றாங்கடா போலீஸு, தப்பிச்சிருடா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டுட்டு பிடிச்சி ஆஞ்சு விட்றாங்க. ச்சே நீங்கள் என்ன மாறவே இல்லையா, நீங்கள் திருந்திட்டியே நினச்சமே அப்படின்னு காய்ச்சா மோச்சான்னு கத்துறாங்களா. ஐயோ மகா ஐஸ்வர்யா என்னை திட்டாதீங்க, நான் உண்மையிலே திருந்துட்டேன் தான், அப்புறம் ஏன் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்க? ஐயோ அவன் யாருமா, அவன் பெத்த புள்ள இல்லையா, உள்ளுக்குள்ளே போயிட்டானா அவனுக்கு வெளியில் வரவே முடியாது, அதனால தான்மா அப்படி தான் சொன்னேன், மற்றபடி அவனை நான் மாற்றிடுவேம்மா, அவன் திருந்திருவாம்மா அப்படிங்கிறாங்க. கௌதம பிடிக்க போன போலீஸும் ஏமாந்துடுறாங்க. வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே சூர்யாவும் மகாவும் டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாம் இந்த அத்தை பண்ண வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. என்னை மன்னிச்சிருமா மகா அப்படிங்கிறாங்க. நீங்களாம் நல்ல மனுஷங்களே இல்லை, இன்னும் நீங்கள் திருந்தவே இல்லை அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தா நாட்கள் போகுது, பிள்ளையும் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துடுறாங்க. கௌதமை தேடிட்டு தான் இருக்காங்க, கிடைக்கல. அடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே அவன் வந்து கொடூரமாகறாங்க கௌதம். அதனால சித்ராதேவி என்ன பண்ணுறாங்க, வேணாண்டா அந்த பிள்ளைய பார்க்க பார்க்க நான் எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீ திருந்திருடா, பாவண்டா ஐஸ்வர்யா அப்படிங்கிறாங்க. என்னம்மா மனசு மாறிட்டியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வர்றியா வரலையா, இந்த எல்லா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடுவோம், அந்த ஐஸ்வர்யா வேணாம் அவள் பிள்ளையும் வேணாம் அப்படி இப்படின்னு காய்ச்சி முச்சுன்னு கத்துறாங்க. டேய் எப்பட்றா அந்த புள்ள அப்படியே நம்மள மாதிரியே இருக்குடா, டே அழகா சிரிக்குதுடா, வந்துருடா, வேணாண்டா, அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, நான் சொல்லி உனக்கு மன்னிப்பு வாங்க வைக்கிறேன், நீ உனக்கு போலீஸுக்கெல்லாம் போக மாட்டே, ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டே அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் கௌதம் வந்து கேட்குற மாதிரி இல்லைங்க. அதுக்கப்புறம் வர்றெல்லாம் வந்தாவா வரலாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தாக்காரி க தள்ளி விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் செம்ம காண்டாகிறாங்க. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு தகவலை சொல்லி கொடுத்துறாங்க, போட்டு கொடுத்துறாங்க, இந்த இடத்துல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா போலீஸு கொத்த அள்ளிட்டு வந்துடுதுங்க. போலீஸில் போட்டுருது, ஜெயிலில் போட்டுறாங்க. பார்த்தா வீட்டில் பார்த்தா கௌதமை பிடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி அவனை பிடிச்சாங்க அப்படிங்கிற அவங்க அம்மா தான் இந்த மாதிரி தகவல் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சித்ராதேவி பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்கு, எல்லாரும் போகிறாங்க. அப்படியே அத்தை அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இந்த மாதிரி மாறுவீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு எல்லாரும் சித்ராதேவி பாராட்டுறாங்க. இல்லைம்மா நான் என்னம்மா பண்ண முடியும், ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு புள்ள திருந்தி வாழணுமா, புள்ள நல்லா இருக்கணுங்கிறக்காக நான் இப்படிலாம் பண்ணேன், ஆனால் இவன் இப்படி பண்ணுறானே, காசு பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ணுறது, பொண்டாட்டி பிள்ளைங்க புருஷன் அப்படின்னு வாழ்ந்தா தானம்மா ஒரு குடும்பம் அப்படிங்கிறாங்க. நான் புருஷன் இல்லாமல் பட்ட கஷ்டம் வேணாம்மா, அதனால தான் நான் பார்த்தேன், அவன் ஜெயிலாவது கிடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்கன்னு ஐஸ்வர்யா கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. விடுமா உனக்கு நான் இருக்கேன், அவன் திருந்தி வரையில் வரட்டும் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சூர்யா அப்படியே தொழில் எல்லாம் ஜெயிச்சிடுறாருங்க. மகாவும் சூர்யாவும் வேகமாக போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு, ஸ்டேஷன் இல்லைங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. கௌதம் பார்த்தீங்கன்னா இங்கே கல்ல உடச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த கூட என்ன மிஸ்டர் கௌதம் அப்படின்னு வேகமாக அப்படி நக்கல் பண்ணி மகா கேட்குறாங்களா, என்ன உங்களுக்கு கிண்டலாக இருக்கா அப்படிங்கிறாங்க. ம் உன்னை விட ஒரு ரூபாய் சம்பாரிச்சு காமிப்பேன்னு சொன்னேனே பாத்தியா அப்படிங்கிறாங்க. நாள் இந்த நாள் நூறு நாள் முடியுதுப்பா, சவால் விட்ட நாள், உன்னை விட நான் ஒரு ரூபா இல்லை கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதை விட நான் மக்களையும் மனுஷங்களையும் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், அது உங்ககிட்ட இல்லைடா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்படியே செம்ம காண்டாறாங்க. பின்னாடி பார்க்குறாங்க பிள்ளையோட ஐஸ்வர்யா எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. பாரு உன் பிள்ளைய, உன் பிள்ளைய பார்த்தாவது மனசை திருந்தி வா, நீ மனசு திருந்தினா முன்னாடியே விடுவாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா திட்டுதுங்க. நல்லா எல்லாரும் டய டயலாக் விடுறாங்க. அப்படியே சித்ராதேவி பார்க்குறாங்க. சித்ராதேவி வந்து கௌதம் பார்க்குது, உன்னை இந்த க நிலைமை கொண்டாந்த காரணம் நான் தான்டா சொன்னேன், நீ எவ்வளோ கேட்கல, அடி பாவி, நீலாம் ஒரு தாயா பேய், என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான் கௌதம். டேய் நீ இன்னும் திருந்தலையா? அம்மா என்னை திருந்த விடுமா, நான் கொஞ்சம் நேரம் யோசிக்கணும் அப்படின்னு கௌதம் இங்கே உள்ளுக்குள்ளே போயிடுறான். அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே பிரபா விஜய் எல்லாம் ஒன்று சேர்ந்துறாங்க, இவங்க அவங்க ஒன்று சேர்ந்துடுறாங்க. அனாமிகாவுக்கு தண்டனை வந்து ஏழு வருஷம் கொடுத்துட்றாங்க. குழந்தைய இந்த மாதிரி பண்ண முயற்சி பண்ணா அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் நல்லபடியாக மாறிடுறாங்க. சீக்கிரமே கௌதமும் மனசு மாறி வந்து சேர்ந்துருவான் அப்படின்னு நம்பிக்கையோடு அந்த கதையை முடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். தோணுது, அப்படி தான் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கும் தானே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணை நான் கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.